காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு அவசர அவசரமாக குளித்து சாப்பிட்டும் சாப்பிடாமையும் நாங்கள் கிளம்பி வந்த இடம்தான் ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதே ஆறு மாடி சரவணா ஜொலிக்குதே. ஆமாங்க, கோல்டு சூக் தான். துபாயில் இருக்க கோல்டு சூக்குக்கு நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சீக்கிரமாக வந்ததுனால பல கடைகள் மூடி இருந்தது. சில கடை மட்டும்தான் திறந்துருந்தது. அந்த திறந்துருக்க கடையை மட்டுமே அப்படியே நாங்கள் வெளியில் விசிட் பண்ணி அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக நடந்து வந்துட்டு இருந்தோம். இது எங்கள் துபாய் ட்ரிப்போட ரெண்டாவது நாள் சிட்டி டூர். சிட்டி டூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போனதே இந்த கோல்டு சூக் தான். துபாயில் நகையோட விலை கம்மியாக கிடைக்கும். ஏன்னா டூரிஸ்ட்டாக வரவங்களுக்கு இங்கே டேக்ஸ் கிடையாது. இனிஷியலாக 5% டேக்ஸ் மட்டும் தான் போடுவாங்க. அதையும் ஏர்போர்ட்டில் போயிட்டு நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ துபாய் டூர் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த சூக்கில் வந்து நகை வாங்கிட்டு போங்க. ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். இங்கே இருக்க நகையோட டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே கழுத்துக்கு மட்டும் போடுற மாதிரி இல்லை, உடம்பு ஃபுல்லாக போடுற அளவுக்கு ட்ரெஸ்ஸு மாதிரியே நகையெல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இதில் எந்த நகையெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு பிளாகர் நிற்கிறாங்க, நின்னா தானே மரியாதை நம்ம சேனலுக்கு.
அப்போ பிரணீதாராக்கு நீங்கள் என்னங்க கொடுப்பீங்க?
கொடுத்துருவாங்க.
ஆ,
ஆமாம், இது அப்படியே இந்த ஷாப்பே வாங்கி கொடுத்துர்லான்னு இருக்கேன்.
வெரி குட், நல்ல முடிவு தான். ஆறா அவளுக்கு என்ன நகையெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன வாங்கி தர போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த நகை கடையே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே வந்து கோல்டு ஷாப் தான் இருந்தது. நாங்கள் ரொம்ப சீக்கிரம் போனதுனால பல கடைகள் வந்து மூடிட்டாங்க. ஒரு சில கடை மட்டும் தான் திறந்து வச்சுருந்தாங்க. அதை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த பார்க்க போகிறீங்க. ஒரு கோல்டு ரிங்கு வந்து 2 கிராம், 4 கிராம், ஏன் 8 கிராமில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த கோல்டு ரிங்கோட வெயிட் வந்து 68 கிலோ. இது வந்து ஒரு விமன் ரிங்காமா. இது வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இது கோல்டு சூக்கில் தான் இருக்குது. இது வரைக்கும் துபாய் போனவங்க யாராவது பார்த்துருந்தா மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் என்ன, ரிங்கு தான் ஒட்டியானத்தை விட ரொம்ப பெருசாக இருந்தது. அதை அப்படியே பார்த்துட்டு லைனாக வந்துட்டு இருந்தோம். கம்மல், தோடு, மூக்குத்தி, செயின், ஆரம் இதுதான் நம்ம பார்த்துருப்போம். பார்த்திங்களா, ஃபோன் கேஸுமே வந்து கோல்டில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆன்டிக்கில் இருந்தது. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது.
கோல்டு
துபாயிலையுமே நிறைய சாமி சிலைகள் இது எல்லாமே வந்து கோல்டில் வச்சுருந்தாங்க.
அது எங்கே இருக்குது?
இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். சிட்டி டூரில் வந்து கோல்டு சூக்காக அவுட்லைனில் மட்டும் தான் காமிப்பாங்க. நம்ம ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம தனியாக டாக்ஸி பிடிச்சி வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து டைம் வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. துபாயில் வேறு எங்கெல்லாம் நாங்கள் போனோம் அப்படின்றத தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.